நம்ம ஊர்ல கிடைக்கல.
அதான் சிக்னல் இல்லைன்னு தான் சார்ட்ட சொன்னேன்.
ஆமாம்,
எப்போதுமே வருஷம் வருஷம் ரெண்டு குரூப் ஒன்றா தான் இருக்கு.
இல்லைம்மா, ஒன்றும் இல்லை.
சரி,
அது வரைக்கும் யாரும் அலோ பண்ண மாட்டாங்க.
இன்னைக்கு 18ஆம் நாள் கொடி ஏற்றுவாங்க. அதுதான் பிரச்சனையே வேண்டாம். நான் பாட்டு என் காட்டில் ஏற்றிட்டு அந்த பொங்கல் கொண்டு வந்து அது எப்பயுமே
சரி, அதாவது உள்ளே போய் நம்ம அந்த ரெகுலராக பண்ணுறது இப்போ
ரெகுலராக பண்ணவே வேண்டாம். நான் என் இடத்துல வச்சு பண்ணிட்டு அவங்களுக்கு சாப்பாடு மட்டும் கொடுத்துட்டு நான் ரிட்டர்ன் வந்துடுறேன்.
எங்கே இருக்கு உங்கள் இடம்?
அந்த அது செல்வேந்திரனுக்கு அடுத்ததுல இருக்கு, அது பேர் தெரியுது, சிகிச்சை கவுடர்னு சொல்லி ஒரு இடம், பாலத்துக்கு இந்த பக்கமே தான்.
பக்கம் போகாம அங்கே போகல, பாலத்துக்கு இங்கிட்டே வச்சு. ஏன் மேடம் சொல்ல வேண்டிய கொஞ்சம் டென்ஷன் ஆகாதீங்க.
உள்ள உள்ள
சரி, அவங்களை வர சொல்லிட்டீங்கனால நாங்கள் கொடுத்துறோம்.
இல்லை, எப்பயுமே ஸ்கூல் கிட்ட வச்சு கொடுக்கறது வழக்கம்.
நீங்கள் வெளியில் கூப்பிட்டு கொடுங்க, ஒன்றும் அதான்
நாங்க இங்க நிக்கிறோம், அவங்க வரட்டும், நாங்க கொடுத்துட்டு வந்துடுறோம்.
கொடுத்துறோம் சார்.
அந்த எந்த விதமான இதுக்கும் அங்கே உள்ள அலோவ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
அதான் சார், அது தெரியும் சார்.
இதில் வந்து டெக்னிக்கலாக நீங்கள் இல்லை
அதாங்க சார், நாங்க போர்டையை தாண்டி
புரியுது புரியுது.
ஒரு நிமிஷம்,
நீங்கள் இல்லை
போகல, எங்க பட்டாக்காட்டுக்குள்ளேயே முடிச்சுக்கிறோம்.
சம்டைம்ஸ் டெக்னிக்கல்
கொடி ஏற்றுறது வெள்ளிக்கிழமை நடத்த முடியாது.
இல்ல இல்ல, வெள்ளிக்கிழமை அந்த அவங்க சொல்ற இடத்துல, அவங்க இடத்துல, அவங்க சொல்ற இடத்துல நான் யாரும் ஏத்துக்க முடிவு
பேசினதுக்கப்புறம் பண்ணுங்க.
சரி, நீங்கள் இப்போ சாப்பாடு கொடுக்குறதா கொடுங்க, வெளியே வச்சு கூட கொடுங்க.
பண்ணிக்கோங்க.
டிபார்ட்மெண்ட் ஆளுகளும் போகட்டும்.
எல்லாரும் தான், எல்லாரும் வரட்டும், கூட வரட்டும், வேணாம் சார்.
இல்லை இல்லை, அவங்க இங்கே வந்தால் வர சொல்லி நீங்கள்
இங்க வர மாட்டாங்க
இங்கே வர மாட்டாங்க
ஏதாவது.
சார்.
சார். அவங்க யாருமே ஒரு கிரிமினல் ஓவியம்.
ஆமாம்,
ஆமாம், அது புரியுது எங்களுக்கு.
அதுதாங்க நான் என்ன சொல்கிறேன், டெக்னிக்கலாக ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம ஒன்று கிளியர் பண்ணால் கூட அதே மாதிரி போவோம்.
வேண்டாம் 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 வேண்டாம். நம்ம பட்டாக்காட்டுன்றது இதெல்லாம் தேவையில்லாத பிரச்சனை.
ஆமாம்,
ஆமாம், அதனால் நீங்கள் வெளியே வச்சு கொண்டு வந்த சாப்பாடை திருப்பி கொண்டு போக முடியாது. அதனால அங்கனே வச்சு கொடுத்துருவோம்.
நான்
யாரும் பிரச்சனை இல்லை.
தாசில்தார் பக்கத்தில்
வெயிட் பண்ணுறேன் சார்.
பொங்கலை கொண்டு போய் சாமியை கும்பிட்டு நீ
சரி சரி சரி
பொங்கலை மட்டும்
எப்பா சார், நாங்க சொல்றதுங்க சார்.
சரி.
அவன் சொல்றத கேட்காதுங்க. நாங்க எல்லாம் சேர்ந்து முடிவு எடுக்கிறோம் சார். திருப்பி வந்துடலாம். கொண்டு வந்து போய் ஏத்தாம மூஞ்சில எங்கனே அவ போட்டு போறது.
சாமி கொண்டு வந்து வைக்காம இருந்தா எல்லாத்துக்கும் தானே கெட்டது.
பொங்கலை வந்து கொண்டு போய் கொடுங்க.
ஏமா ஒரு நிமிஷம், இங்கே கொடியை
இருக்காங்க, கொடி இன்னைக்கு ஏற்ற முடியாது. அவர் சொல்றது கேளுங்க போத.
கொஞ்சம் பொறுமையாக போச்சுமா.
ஏசிட்டு அப்புறம்.
அப்படியே ரெண்டு பேரும் சேர்ந்து
இந்த கையில்
நீங்க எல்லாருமே கையிலே எடுத்து எடுத்து கொடுங்க.
அப்படியே எப்ப இந்த வாங்க, சாப்பிட்டு கொஞ்சம் கொடுத்துட்டு இந்த சும்மா கொஞ்சம் கொஞ்சம் வாயில வச்சுக்கோங்க.
சொல்லுமா.
கலாக்கா, நீ குழம்பு இதெல்லாம் ஊத்துக்க.